இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
பெண்களை பற்றி ஆபாச பேச்சு, தமிழக அமைச்சர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி டிஐஜியிடம் பாஜக புகார். ஹெல்மெட் அணியாமல் பைக்கில் வேகமாக சென்ற இளைஞர்கள், நூதன தண்டனை வழங்கிய எஸ்எஸ்பி. பொன்முடி பேச்சை கண்டித்து அதிமுக போராட்டம், உருவப்படத்தை கிழித்து எறிந்ததால் பரபரப்பு. இந்து பெண்களை கொச்சையாக பேசிய தமிழக அமைச்சர் பொன்முடி மீது வழக்கு பதிவு செய்து அவர் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி புதுச்சேரி பாஜக சார்பில் டிஐஜியிடம் புகார் மனு அளிக்கப்பட்டது. தந்தை பெரியார் திராவிட கழகம் சார்பில் பெரியாரின் பெருந்தொண்டர் திருவாரூர் கே தங்கராசு நூற்றாண்டு விழா சென்னையில் கடந்த வாரம் நடைபெற்றது. அந்த விழாவில் அமைச்சர் பொன்முடி இந்து கடவுள்களின் மத சின்னங்களை விபச்சார தொழிலுடன் இணைத்து அவமதித்து அநாகரிகமாக பேசியிருந்தார். அவருடைய பேச்சுக்கு தமிழகம் முழுவதும் பல்வேறு தரப்பினர் தங்களது கண்டனங்களை பதிவு செய்துள்ள நிலையில் அமைச்சர் பொன்முடி மீது வழக்கு பதிவு செய்து சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி பாஜக சார்பில் சட்டமன்ற உறுப்பினர் அசோக் பாபு உள்ளிட்ட நிர்வாகிகள் புதுச்சேரி காவல்துறை தலைமையகத்தில் டிஐஜி சத்யசுந்தரத்தை சந்தித்து புகார் மனு அளித்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த பாஜக சட்டமன்ற உறுப்பினர் அசோக் பாபு, இந்து மதத்தை சார்ந்த பெண்களை சைனவம் வைஷ்ணவம் என்ற அமைச்சர் பொன்முடி மிகவும் ஆபாசமான முறையில் பேசியிருக்கிறார். அவருடைய பேச்சு மிகவும் கீழ்த்தரமானது, ஆபாசமானது. இந்து மக்களின் மத உணர்வை பாதிப்படைய செய்துள்ளது. எனவே இதனை கண்டித்து அவர் மீது வழக்கு பதிவு செய்து சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி பாஜக சார்பில் புகார் மனு அளிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
6/4/2025 அன்று தமிழக வனத்துறை அமைச்சர் திரு பொன்முடி அவர்கள் ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசும்போது இந்து மதத்தை சார்ந்த பெண்களை சைவம் வைஷ்ணவம் என்று ஆபாசமாக பேசியிருக்கிறார். மேற்படி செயல் மிகவும் கண்டிக்கத்தக்கது. இந்த பேச்சு மிகவும் கீழ்த்தரமானது, ஆபாசமானது. இது இந்து மக்களுடைய மத உணர்வை மிகவும் பாதிப்படைகிறது. இதை கண்டித்து நாங்கள் இன்றைக்கு காவல்துறையில் நாங்கள் தமிழக அமைச்சர் மீது சட்டப்படி நடவடிக்கை வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இன்றைய தினம் நாங்கள் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக இங்கே நாங்கள் புகார் அளிச்சிருக்கிறோம்.
காரைக்காலில் அதிவேகமாக சென்ற இருசக்கர வாகனத்தை மடக்கிய எஸ்எஸ்பி நிற்க சொல்லியும் நிற்காமல் சென்ற இளைஞருக்கு எஸ்எஸ்பி நூதன தண்டனை. முக்கிய சிக்னலில் தலைக்கவசம் அணிவதை வலியுறுத்தி துண்டு பிரசுரங்களை வழங்கி விழிப்புணர்வு. புதுச்சேரி மாநிலம் காரைக்காலில் மாவட்ட முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் லட்சுமி சௌஜன்யா ரோந்து பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தார். அப்பொழுது அவரது வாகனத்தை கடந்து அதிவேகமாக இருசக்கர வாகனத்தில் இளைஞர் சென்றார். இதனையடுத்து இளைஞர்களை வழிமறைத்து நிறுத்திய எஸ்எஸ்பி லட்சுமி சௌஜன்யா ஹெல்மெட் எங்கே, ஏன் இவ்வளவு வேகம் என விசாரித்துக் கொண்டிருக்கும் பொழுதே அந்த இளைஞர் பயந்து இருசக்கர வாகனத்தில் வேகமாக சென்றுள்ளார். பின்னர் இதுகுறித்து போலீசார் விசாரணை செய்ய உத்தரவிட்டிருந்தார். போலீசார் அந்த இளைஞரை கண்டுபிடித்து காவல் நிலையம் அழைத்து வந்தனர். அவர் தனியார் கல்லூரியில் 3ஆம் ஆண்டு படித்து வருவதாகவும் காரைக்கால் பகுதியை சேர்ந்தவர் என தெரியவந்தது. இதனையடுத்து அந்த இளைஞரை ஹெல்மெட் அவசியம் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என எஸ்எஸ்பி நூதன தண்டனை வழங்கினார். அதன்படி காரைக்கால் போக்குவரத்து ஆய்வாளர் லெனின் பாரதி உத்தரவின் பேரில் காரைக்கால் காத்தாப்பிள்ளை சிக்னலில் அந்த இளைஞர் நிற்க வைத்து வாகன ஓட்டிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். ஹெல்மெட் அணிவதின் அவசியம் குறித்து பதாகை வைத்துக் கொண்டு அது குறித்து துண்டு பிரசுரங்களை வழங்கி வாகன ஓட்டிகளுக்கு அந்த இளைஞர் விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். இந்து கடவுள்களின் மத சின்னங்களை விபச்சார தொழிலுடன் இணைத்து அவமதித்து அநாகரிகமாக பேசிய தமிழக அமைச்சர் பொன்முடியை கைது செய்ய வலியுறுத்தி புதுச்சேரியில் அதிமுக சார்பில் மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தந்தை பெரியார் திராவிட கழகம் சார்பில் பெரியாரின் பெருந்தொண்டர் திருவாரூர் தங்கராசு நூற்றாண்டு விழா சென்னையில் கடந்த வாரம் நடைபெற்றது. அந்த விழாவில் அமைச்சர் பொன்முடி கலந்து கொண்டு இந்து கடவுள்களின் மத சின்னங்களை விபச்சார தொழிலுடன் இணைத்து அவமதித்து அநாகரிகமாக பேசியிருந்தார். அவருடைய பேச்சுக்கு தமிழகம் முழுவதும் பல்வேறு தரப்பினரும் எதிர்ப்பு தெரிவித்து ஆர்ப்பாட்டங்களை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் அமைச்சர் பொன்முடியை கைது செய்ய வலியுறுத்தியும் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் தமிழக அமைச்சரவையிலிருந்து பொன்முடியை நீக்கம் செய்ய வலியுறுத்தியும் புதுச்சேரியில் அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் அண்ணா சிலை அருகே நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் 200க்கும் மேற்பட்ட அதிமுகவினர் பங்கேற்று அமைச்சர் பொன்முடியை கண்டித்தும் தமிழக அரசை கண்டித்தும் கண்டன கோஷங்களை எழுப்பினர். அப்போது போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் திடீரென பொன்முடியின் உருவப்படத்தை கிழித்தெறிந்து காலில் போட்டு மிதித்து தீயிட்டு கொளுத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது.
பேசாதே பேசாதே, அவதூறாக பேசாதே, மீண்டும் பேசினால் பேசாதே, இந்து மதத்தை அவதூறாக பேசாதே.
Puduvai Kalithiirthal Kuppam Manakula Vinayagar institute of டெக்னாலஜியில் சாதனை பாராட்டு விழா கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சென்னை டாடா கன்சல்டன்சி சர்வீஸ் மனிதவளத்துறை பொது மேலாளர் மற்றும் AI cloud HR head Shrimati Sivasankari Yogesh தலைமை விருந்தினராக கலந்து கொண்டு வேலைவாய்ப்பு பெற்ற மாணவர்களுக்கு பணி நியமன ஆணை மற்றும் கல்வியில் சாதனை புரிந்த பேராசிரியர் மற்றும் மாணவர்களுக்கு விருதுகள் மற்றும் பரிசுகளை வழங்கி கௌரவித்தார். இவ்விழா மணக்குள விநாயகர் கல்வி குழும தலைவர் மற்றும் மேலாண் இயக்குநரும் திண்டிவனம் தக்ஷசீலா பல்கலைக்கழக வேந்தருமான தனசேகரன் தலைமையில் நடைபெற்றது. செயலாளர் டாக்டர் நாராயணசாமி கேசவன், பொருளாளர் ராஜராஜன் மற்றும் இணை செயலாளர் வேலாயுதம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கல்லூரி முதல்வர் முனைவர் மலர்கண் வரவேற்புரை மற்றும் கல்லூரியின் நடப்பு கல்வி ஆண்டுக்கான சாதனை உரையாற்றினார். கல்லூரி தலைவர் தனசேகரன் தனது உரையில் வேலை வாய்ப்புகளை பெற்ற மாணவர்களுக்கு தனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்தார். எந்த துறை அல்லது பதவி எதுவாக இருந்தாலும் தங்களுக்கு கிடைத்த வாய்ப்புகளை அதிகபட்சமாக பயன்படுத்திக் கொள்ளுமாறு அவர் அவர்களை ஊக்குவித்தார். அர்ப்பணிப்பு மற்றும் விடாமுயற்சியின் முக்கியத்துவத்தை வலியுறுத்திய அவர், நவீன பணியிடத்தின் சவால்களை திறம்பட எதிர்கொள்ள மாணவர்கள் விடாமுயற்சியுடன் பணியாற்றவும் தொடர்ந்து தங்கள் திறன்களை மேம்படுத்தவும் அறிவுறுத்தினார். பொருளாளர் ராஜராஜன் பாராட்டு உரையில் ஒருவரின் தொழில்முறை பயணத்தில் தொடர்ச்சியான கற்றலின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தினார். அடுத்த 5 ஆண்டுகளில் தொழில்துறைகளில் பரவலாக செயல்படுத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படும் செயற்கை நுண்ணறிவின் வளர்ந்து வரும் முக்கியத்துவத்தையும் அவர் எடுத்துரைத்தார். தலைமை விருந்தினர் ஸ்ரீமதி சிவசங்கரி உரையாற்றுகையில் புகழ்பெற்ற நிறுவனங்களில் வேலைவாய்ப்புகளை பெற்ற மாணவர்களின் சாதனைகளை பாராட்டினார். தனது ஊக்கமளிக்கும் உரையில் மற்றவர்கள் தவிர்க்கக்கூடிய பொறுப்புகளை தைரியமாக ஏற்குமாறு அவர் வலியுறுத்தினார். வளர்ச்சிக்கான பாதையாக வாய்ப்புகளுக்கு ஆம் என்று சொல்வதன் சக்தியை எடுத்துக்காட்டினார். தவற விடுவோம் என்ற பயம் மற்றும் தவறி விடுவோம் என்ற பீதி ஆகியவற்றை தாண்டி உயர மாணவர்கள் அவர்களை ஊக்குவித்தார். இக்கல்வியாண்டில் நடைபெற்ற 56 நிறுவன வளாக வேலைவாய்ப்பு முகாம்கள் மூலம் 505 மாணவ மாணவிகள் 1076 பணி நியமன ஆணைகளை பெற்றனர். அவர்களில் TCS நிறுவன digital and prime, Hexaware, Cognizant, Avasoft, Pivotal போன்ற மிக சிறந்த பன்னாட்டு நிறுவனங்களில் 50க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் ட்ரீம் வேலைவாய்ப்பு பெற்றனர். மேலும் முன்னணி நிறுவனங்களான TCS, TDS, Tech Mahindra, Mid Zoho, Data Photon, TVS Lucas, Delphi, TVS Berger Paints, Integra Software, ICICI, Muthoot Fincorp போன்ற நிறுவனங்கள் மூலம் 455 மாணவ மாணவிகள் பணி நியமன ஆணைகளை பெற்றனர். ஒதியம்பட்டு ஸ்ரீ சத்குரு மகான் வண்ணார பரதேசி சுவாமிகள் ஆலயத்தில் வளர்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூரை அடுத்த ஒதியம்பட்டு கிராமத்தில் எழுந்தருளி உள்ள ஸ்ரீ சத்குரு மகான் வண்ணார பரதேசி சுவாமிகள் சித்தர் ஆலயத்தில் வளர்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு மகானுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் சிறப்பு அலங்காரத்தில் தீபாராதனைகளும் நடைபெற்றது.
இதில் மகானுக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பன்னீர் பழங்கள், பஞ்சாமிர்தம், தேன், அபிஷேகத்தூள் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மகானுக்கு கலச நீர் அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் சுற்று வட்டாரத்தை சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் பூஜையில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாக அதிகாரி பர்குணம், ஆலய அர்ச்சகர் முத்து, உபயதாரர் ஒதியம்பட்டை சேர்ந்த நாகமுத்து அவர்களின் குடும்பத்தினர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் பிறந்தநாளை முன்னிட்டு டாக்டர் அம்பேத்கர் சமூக நீதி இளைஞர் கூட்டமைப்பின் நிர்வாகிகள் அம்பேத்கரின் வாழ்க்கை வரலாற்றை மக்களிடத்தில் கொண்டு சேர்க்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் பிறந்தநாளை முன்னிட்டு டாக்டர் அம்பேத்கர் சமூக நீதி இளைஞர் கூட்டமைப்பின் நிர்வாகிகள் அம்பேத்கரின் வாழ்க்கை வரலாற்றை மக்களிடத்தில் கொண்டு சேர்க்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். அதன் முதற்கட்டமாக உழவர்கரை தொகுதிக்கு உட்பட்ட பிச்சைவீரான்பேட் கிராமத்தில் உள்ள டாக்டர் அம்பேத்கர் அரசு நடுநிலைப் பள்ளியில் மாணவர்களுக்கு அம்பேத்கரின் வாழ்க்கை வரலாறு என்ற தலைப்பில் கட்டுரை போட்டி, பேச்சு போட்டி, ஓவியப் போட்டி போன்ற போட்டிகளை வழக்கறிஞர் சசிபாலன் தலைமை தாங்கி வழிநடத்தினார். இந்நிகழ்ச்சியில் மாணவர்கள் டாக்டர் அம்பேத்கர் வாழ்க்கை வரலாற்றை தமிழிலும் ஆங்கிலத்திலும் அம்பேத்கரின் பொன்மொழிகளுடன் பேசினர். மேலும் தங்கள் தனியார் பள்ளி மாணவர்களுக்கு எவ்விதத்திலும் குறைந்தவர்கள் அல்ல என்பதை காண்பிக்கும் விதமாக அவரவர் தனி திறமைகளையும் நிகழ்ச்சியில் வெளிப்படுத்தினர். நிறைவாக வழக்கறிஞர் சசிபாலன் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் வாழ்க்கை வரலாறு என்ற தலைப்பில் நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்ததற்காக பள்ளி ஆசிரியர்களுக்கும் டாக்டர் அம்பேத்கர் சமூக நீதி இளைஞர் கூட்டமைப்பின் நிர்வாகிகளுக்கும் நன்றிகளை தெரிவித்து மாணவர்களை ஊக்குவித்து பேசினார். மேலும் அரசு பள்ளிகளில் மாணவர்களின் சேர்க்கை குறைந்து வருகிறது. ஆதலால் அரசாங்க வேலைகளில் உள்ளவர்கள் அவர்களின் குழந்தைகளை அரசு பள்ளியில் சேர்க்க முன்வருமாறு கேட்டுக்கொண்டார். மேலும் போட்டியில் கலந்து கொண்ட மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கினார்.
எல்லாத்துக்கும் காரணமாக இருக்கிற முதல்ல உங்கள் ஆசிரியருக்கு நான் முதல்ல என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஒரு அரசு பள்ளி மாணவர்கள் எதுலேயும் கொஞ்சம் கூட நம்ம ஒரு ஸ்டெப்பு கீழே இல்லைன்றதை உங்கள் ஆசிரியர் இதன் மூலமாக நிரூபிச்சிருக்கிறாங்க.
கணுவாப்பேட்டை அருள்மிகு ஸ்ரீ வள்ளி ஸ்ரீ தேவானை சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தில் பங்குனி உத்திர பெருவிழாவை முன்னிட்டு 108 பால்குட அபிஷேகம் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கணுவாப்பேட்டை செங்குந்தர் வீதியில் அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ வள்ளி ஸ்ரீ தேவானை சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தில் பங்குனி உத்திர பெருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. பங்குனி உத்திரத்தை முன்னிட்டு திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு 108 பால்குடம் எடுத்து சுவாமியை தரிசனம் செய்தனர். தொடர்ந்து சுவாமிக்கு 108 பால்குட அபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், பன்னீர், அபிஷேகத்தூள், இளநீர், தேன் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் விழா குழுவினர்கள் பழனியாண்டி, துரைராஜ், கணபதி, கார்த்தி, நல்லதம்பி, ராஜாராம், முருகதாஸ், கோபி, சிவா மற்றும் கணுவாப்பேட்டை கிராமவாசிகள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
பெரிய காலாப்பட்டு பாலமுருகன் ஆலய பங்குனி உத்திர நிகழ்வில் பங்கேற்ற பக்தர்களுக்கு அர்ஜுனகுமாரி அறக்கட்டளை சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் உழவர்கரை நகராட்சி பெரிய காலாப்பட்டில் அமைந்துள்ள ஸ்ரீ பாலமுருகன் ஆலயத்தின் 53ஆம் ஆண்டு பங்குனி உத்திர திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் புதுச்சேரி மட்டுமன்றி புதுச்சேரியை ஒட்டியுள்ள தமிழக பகுதிகளிலும் இருந்தும் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த நிலையில் விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அர்ஜுனகுமாரி அறக்கட்டளை சார்பில் அதன் நிறுவனர் செந்தில் அன்னதானம் வழங்கினார். இந்நிகழ்ச்சியின் போது அறக்கட்டளை நிர்வாகிகள், ஊர் முக்கியஸ்தர்கள் உடனிருந்தனர். கணுவாப்பேட்டை அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய தீமிதி திருவிழாவினை முன்னிட்டு அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் இளைஞரணி மாநில செயலாளர் மோகன்தாஸ் ஏற்பாட்டில் பக்தர்கள் 1500க்கும் மேற்பட்ட நபர்களுக்கு குளிர்பானங்கள் வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூனியன் கணுவாப்பேட்டையில் எழுந்தருளி இருக்கும் அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய தீமிதி பிரம்மோற்சவ விழா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதில் முக்கிய நிகழ்வாக தீமிதி திருவிழாவை முன்னிட்டு என்ஆர் காங்கிரஸ் மேற்கு மாவட்ட தலைவர் பாலமுருகன், மோகித் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ரவிக்குமார் ஆகியோர் வழிகாட்டுதலின்படி அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் இளைஞரணி மாநில செயலாளர் மோகன்தாஸ் ஏற்பாட்டில் குளிர்பானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பக்தர்கள் 1500க்கும் மேற்பட்ட நபர்களுக்கு மோர், குளிர்பானங்கள், தண்ணீர் பாட்டில் ஆகியவை வழங்கப்பட்டது. இதில் பக்தர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். திருவேணி நகர் அருள்மிகு ஸ்ரீ திரிபுர சுந்தரி உடனுரை ஸ்ரீ திருவேணீஸ்வரர் ஆலயத்தில் வளர்பிறை பிரதோஷ வழிபாடு வெகு சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட we Manaveli Triveni நகர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ திரிபுர சுந்தரி உடனுரை ஸ்ரீ திருவேணீஸ்வரர் ஆலயத்தில் வளர்பிறை பிரதோஷ வழிபாடு வெகு சிறப்பாக நடைபெற்றது. வளர்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் சிறப்பு அலங்காரத்தில் தீபாராதனைகளும் நடைபெற்றது. இதில் சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பன்னீர், பழங்கள், பஞ்சாமிர்தம், தேன், அபிஷேகத்தூள் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பிரதோஷ நாயகர் உட்பிரகாரம் வலம் வருதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அறங்காவலர் குழு மற்றும் திருவேணி நகர் பக்த அன்பர்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். சேதராப்பட்டு சர்தார் வல்லபாய் பட்டேல் அரசு மேல்நிலைப் பள்ளி விளையாட்டு விழாவில் அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் பங்கேற்று பரிசுகளை வழங்கி மாணவர்களை பாராட்டினார். புதுச்சேரி சேதராப்பட்டு சர்தார் வல்லபாய் பட்டேல் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி மாணவர்களின் விளையாட்டு விழாவும் பரிசளிப்பு விழாவும் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி ஊசுடு தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சருமான சாய்ஜே சரவணகுமார் பங்கேற்று சிறப்புரை வழங்கினார். பள்ளியின் துணை முதல்வர் சாந்தகுமாரி வரவேற்புரை வழங்கினார். வரவேற்புரையில் ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சர் அவர்கள் இப்பள்ளியின் மாணவர்கள் புதுச்சேரி அரசு நடத்திய விடுதலை நாள் விழா, குடியரசு நாள் விழா அணி வகுப்புகளில் முதல் முறையாக கலந்து கொண்டு சிறப்பாக பங்கேற்ற அனைத்து வகைகளிலும் உறுதுணையும் ஒத்துழைப்பையும் நல்கியதாகவும், புதுவை அரசின் சிற்றூர் புறப்பள்ளியாக இப்பள்ளி மேல்நிலை பள்ளியாக நிலை உயர்த்தப்பட்டு 20 ஆண்டுகள் கடந்த நிலையில் முதன்முறையாக 11ஆம் வகுப்பு அறிவியல் பாடப்பிரிவினை தொடங்கியவும், ஆய்வுக்கூடங்கள் அமைக்கவும், புதிய கூடுதல் வகுப்பறைகளை கட்டித்தரவும் உரிய ஏற்பாடுகள் அனைத்தையும் செய்து வருவதாகவும், மேலும் பல்வேறு சுற்றுப்புற ஊர்களில் இருந்து வரும் பள்ளி மாணவர்கள் மாலையில் பாதுகாப்பாக தங்கள் ஊர்களுக்கு திரும்பும் விதமாக உரிய நேரத்தில் பேருந்து வசதி கிடைக்க ஆவணம் செய்து வருவதாகவும் குறிப்பிட்டார். அமைச்சரின் தனி செயலரும் புதுச்சேரி கலை மற்றும் பண்பாட்டுத்துறையின் முன்னாள் இயக்குநருமாகிய கலியபெருமாள் வாழ்த்துரை வழங்கினார். விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சர் பரிசுகளை வழங்கி பாராட்டினார். பள்ளியின் உடற்கல்வி ஆசிரியை மெர்லி நன்றியுரையாற்றினார். தமிழ் ஆசிரியை மின்னல் நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கினார். பள்ளியின் ஆசிரியர் கார்த்திகேயன், அனைத்து ஆசிரியர்கள் மற்றும் அலுவலக ஊழியர்களின் ஒத்துழைப்புடன் விழா நடைபெற்றது. கூனிமுடுக்கு பகுதியில் அமைந்துள்ள ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடலில் வளர்பிறை பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் கூனிமுடுக்கிலிருந்து காட்டேரிக்குப்பம் செல்லும் பாதையில் தமிழக பகுதியான வழுதாவூர் சேரன் நகர் பகுதியில் எழுந்தருளியிருக்கும் ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடலில் கடந்த வியாழக்கிழமை மாலை வளர்பிறை பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. மேலும் சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பஞ்சாமிர்தம், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து உலக நன்மை வேண்டி நடைபெற்ற கூட்டு வழிபாட்டில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு பூஜைகள் செய்யப்பட்டு மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சிவலிங்கம் சுவாமிக்கு எதிரில் நந்திக்கு பதிலாக அமைந்துள்ள பீடத்தில் பக்தர்கள் அமர்ந்து தியானம் மேற்கொண்டு இறையருளை பெற்றனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலின் நிர்வாகிகள் மற்றும் உபயதாரர் ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடில் நிர்வாக குழு தலைவர் ராஜா, லலிதா குடும்பத்தினர் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். அரும்பார்த்தபுரம் அருள்மிகு செங்கழுநீர் அம்மன் ஆலய செடல் பிரம்மோற்சவ விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு செடல் போட்டு தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். புதுச்சேரி மாநிலம் உழவர்கரை நகராட்சி அரும்பார்த்தபுரம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு செங்கழுநீர் அம்மன் ஆலய செடல் பிரம்மோற்சவ விழா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. மேலும் கடந்த 3ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கிய நிகழ்ச்சியானது ஒவ்வொரு நாளும் சுவாமிக்கு சிறப்பு வழிபாடு, அபிஷேக ஆராதனைகள், மகா தீபாராதனை, இரவு சுவாமி உட்புறப்பாடு உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. 9ஆம் நாள் காலை அம்மனுக்கு அபிஷேக ஆராதனையும் அதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு காப்பு கட்டி செடல் போடுதல் நிகழ்ச்சியும் செடல் பக்தர்கள் மற்றும் அம்மன் சிம்ம வாகனத்தில் வீதி உலாவும் நடைபெற்றது. தொடர்ந்து அம்மனுக்கு பார்சாகை வார்த்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஊர் முக்கிய பிரமுகர்கள் அழகானந்தம், சாரங்கவாணி, நந்தகோபால், விஜயரங்கம் சேகர், ஆசிரியர் கனகசபை, ஆசாரி துரை, ராஜு நாயுடு, தனுசு பிள்ளை, பழனி, வசந்த்குமார், கிருஷ்ணமூர்த்தி, அரும்பார்த்தி, ரத்ன விநாயகம், லக்ஷ்மி ராமலிங்கம், அன்பு, அருள்செல்வம், கந்தன், முருகா, திருமுருகன், மாணிக்கம், ஆறுமுகம், நாராயணன், தக்ஷிணாமூர்த்தி, பாண்டியன் உட்பட ஊர் முக்கியஸ்தர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை நிர்வாக அதிகாரி வேலாயுதம், ஆசிரியர் மற்றும் கோவில் நிர்வாக அலுவலர் மற்றும் ஊர் பொதுமக்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
பெண்களை பற்றி ஆபாச பேச்சு, தமிழக அமைச்சர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி டிஐஜியிடம் பாஜக புகார். ஹெல்மெட் அணியாமல் பைக்கில் வேகமாக சென்ற இளைஞர்கள், நூதன தண்டனை வழங்கிய எஸ்எஸ்பி. பொன்முடி பேச்சை கண்டித்து அதிமுக போராட்டம், உருவப்படத்தை கிழித்து எறிந்ததால் பரபரப்பு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.